Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து Hotel Style Idli Sambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகணுன்னே கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையாவே கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பக் கொஞ்சமாக வந்துட்டு சீரகம் போட்டுக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறமேல் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஹோட்டலில் சின்ன வெங்காயம் போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் போடுறேன். நல்லா வதக்கிக்கலாம். நான் கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்குவேன். அதான் நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும். ஸோ அப்படியே பண்ணிக்கலாம். இது வந்து தாளிக்கும் போது சைட்லேயே வந்துட்டு குக்கர் வச்சு ஒரு நான் வந்து ரெண்டு பேருக்கு செய்கிறேன். அதனால ஒன்றுலேருந்து ரெண்டு கை வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வந்துட்டு வேக வச்சுக்கிறேன். அப்புறமேல் வதக்கும் போது ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி பாதி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. தண்ணியே இல்லாமல் சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் அந்த தாளிச்சதை இதில் போட்டுக்கலாம். நல்லா மசிச்சுக்கோங்க பாசிப்பருப்பை, அப்போ தான் நமக்கு டேஸ்டியாக இருக்கும். இதில் என்ன காய் வேணால் போட்டுக்கலாம். பீ முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு எது வேணால் போட்டுக்கலாம் உங்கள்கிட்ட இருக்குது. நான் வந்து கேரட் மட்டும் போட்டு பண்ணுறேன். இப்போ சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் நான் ரெண்டே ஹால் போடுவேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த தாளிச்சோம்ல, அந்த தாளிச்சதையும் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம். நான் சிம்மில் வச்சுட்டு போட்டுட்ருக்கேன், நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறமேல் எனக்கு காரம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சால்ட் உப்பு போடுறேன். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு நிறையாவும் ஊற்றக்கூடாது, பருப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ரொம்ப நிறையா ஊற்றிட்டிங்கன்னா சாம்பார் தண்ணியாக போயிடும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து கொத்தமல்லி இது கண்டிப்பாக போடணும். ஏன்னா வந்துட்டு சாம்பாரோட ஃப்ளேவரே கொத்தமல்லி தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Keerthana Kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வரும் உங்களுக்கு. நாளைக்கு நான் புது வீடியோட வரேன். பாய்.